நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட வீடியோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இடம் பெறுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி, கிராஸ் கோழி இதெல்லாம் என்னென்ன விலைங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குஞ்சு மட்டும் இல்லைங்க, இந்த வான்கோழி குஞ்சு, கின்னி கோழி குஞ்சு, கடக்நாத்து, வாத்து, இது மாதிரி எடவெட்ட கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வருதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம், மூணு மாதம் குஞ்சுலாம் இருக்குங்க. அந்த குஞ்சியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி விலை சொல்கிறாருங்க. ஒவ்வொரு குஞ்சு பார்த்திங்கன்னா நூற்றம்பது, இரநூறு, முந்நூறு இது மாதிரி விலை வருங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதான் சைஸு ஒரு மூணு மாதம் குஞ்சுனா ஒரு ரேட்டு கொஞ்சம் ரேட் அதிகங்க. ஒரு ரெண்டு மாதம் குஞ்சுனா ரேட்டு கம்மி. இது மாதிரி ஐம்ப முப்பது நாள், ஐம்பது நாள் இது மாதிரிலாம் குஞ்சுலாம் சொல்கிறாங்க. அது சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தையிலைங்க. இதெல்லாம் பாருங்கள், சண்டை சேவல் குஞ்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஜோடி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் சின்ன குஞ்சு. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐநூறு ஜோடி, பார்த்திங்கன்னா ஆறுநூறு, எட்நூறு. ஒரு சேவலும் ஒரு விடை பார்த்திங்கன்னா ஆயிரம், இது மாதிரிலாம் விலை சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஜோடி சொல்கிறாங்க. நம்ம பார்த்து என்ன கோழி வேணும் பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம வளர்ப்புக்கு தேவையான கோழி, பொட்டை கோழி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேவல் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், பட்டா சைஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ அறுநூற்றம்பது ரூபா சொல்லியிருக்காரு. இல்லை நம்ம பேசி கூட எடுத்துக்கலாங்க. உயிரோட வெ விடை போகணும்னா அறுநூற்றம்பது ரூபா சொன்னார் கிலோ. அது பாருங்கள், விடையும் இருக்குது. இது மாதிரி குஞ்சு இருக்குதுங்க. இதெல்லாம் மாதிரி குஞ்சுலாம் பார்த்திங்கன்னா பீஸ் கணக்குங்க. ஒரு குஞ்சு பார்த்திங்கன்னா முந்நூறு, ஐநூறு இது மாதிரி விலை சொல்கிறாங்க. நம்ம பேசி எடுத்துக்கலாம். நம்ம கோழி குஞ்சு வேணும், இல்லை வளர்த்துக்கு கோ பெரிய கோழி வேணும், இல்லை விடை வேணும், கன்னி விடை வேணும், இல்லை முட்டுற மாதிரி கோழி வேணும், இல்லை கறிக்கு கோழி வேணும்னா கூட வார வாரம் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விற்கணும்னாலும் சரிங்க, வாங்கணும்னாலும் சரிங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே கோழி எல்லாமே எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடவட்டு கோழி இருக்குது. ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. வளர்ப்புக்கு இருந்தாலும் சரி, கறிக்கு இருந்தாலும் சரி, வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கோழியெல்லாம் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பீஸ் கணக்குலையும் கொடுக்குறாங்க. கே வளர்ப்புக்கு மட்டுங்க. இந்த சின்ன குஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ, முக்கால் கிலோ சைஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பீஸ் கணக்கு ஒரு ஆயிரரூவா சொல்கிறாங்க. ஐநூறு, முந்நூறு, நானூறு இது மாதிரி சொல்லுவாங்க. நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வளர்ப்பு கோழி வருதுங்க, விடையும் வருது, முட்டைற கோழியும் வருது, நல்லா சண்டை கோழி இருக்குது. நம்ம எந்த கோழி வேணுமோ பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிக்கு மட்டும் இல்லைங்க, க வார வாரம் நம்ம கட்டு சேவலுக்கும் ஃபேமஸுங்க. கட்டு சேவல் வாங்கணுன்னாலும் விற்கனாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்களா எடுத்துக்கலாங்க.
எல்லாம் நல்லா தரமான கோழியாகவே எடுத்துக்கலாங்க பார்த்து. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. காலையில் நேரமாக வந்தால் விற்கணும்னாலும் சரிங்க, வாங்கணும்னாலும் சரிங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே கோழி நிறையா வரும். எடுத்துக்கலாம். ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க.
எடுத்துக்கலாங்க.
இதெல்லாம் வந்து கறிக்காக போகிறதுங்க. கிலோ பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது ஆறுநூறு இது மாதிரி விலை சொல்கிறாங்க. நாம் வாங்கினோம்னா பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கிலோ ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணும்னா உயிரோட பார்த்திங்கன்னா ஆறுநூறுவா விலை சொல்கிறாங்க. நாம் வாங்கணும்னா. இல்லை நாம் கொண்டு போகணும்னா பார்த்திங்கன்னா நானூற்றம்பது, ஐநூறு, ஐநூற்றி இருபது, ஐநூற்றம்பது இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. கோழியோட சைஸை பொறுத்து எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சேவல் வந்து பார்த்திங்கன்னா சண்டை கோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டுக்காக கொண்டு வந்து க அது எப்படின்னா முகச்ச முகையில் முகச்சில் இல்லாதனால பார்த்திங்கன்னா கறிக்கே போட்டாங்க. கிலோ பார்த்திங்கன்னா அறுநூற்றம்பது ரூபாய்க்கு சொன்னாங்க. அவர் பார்த்திங்கன்னா ஆறுநூறு, அறுநூற்றி இருபது ரூபா வரைக்கும் எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி விடைங்க. இதெல்லாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இது வளர்ப்புக்கும் ஆகும், இல்லை கறிக்கும் ஆகுங்கிற மாதிரி சொன்னார். இதை கசாப்பு கடைக்காரர் வேணும்னா கூட வந்து எடுத்துக்கலாம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம விவசாய இல்லைங்களை தான் நிறையா கொண்டு வராங்க. காட்டு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ பத்து கிலோ இது மாதிரி கோழி கொண்டு வராங்க. ஒரு கோழிக்கு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கு இருபது ரூபாங்க. இருபது ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. நம்ம எத்தனை கோழி கொண்டாந்தாலும் ஒரு கோழிக்கு இருபது ரூபா கணக்கு போட்டு கொடுத்துர்லாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா கட்டு சேவல் கட்டு கொண்டு வராங்க. இல்லை ரேட்டு கம்மியாக கேட்டாவோ இல்லை க சண்டை இல்லை கோழி முகையிலங்கிற மாதிரி இருந்தாவோ அவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எடைக்கும் போட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சேவல் இருக்குது. சரியாக முகச்சல் இல்லை சண்டை இல்லைங்கிறதுனால அவங்க கறிக்கே போட்டாங்க. எடைக்கே கிலோ பார்த்திங்கன்னா ஆறுநூறுவா விலைக்கு போட்டாங்க. ஆறுநூறு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றம்பது ரூபா விலைக்கு இவங்க போட்டாங்க. கசாப்பு கடைக்கு அவங்க எடைக்கே போட்டாங்க. அது வாங்குறதுக்கு நிறையா வியாபாரிங்க வெளியிலேருந்து நிறையா வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கோழி வாங்கணும் விற்கணுன்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்திங்கன்னா நல்ல கோழியெலாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாங்குறதா இருந்தாலும் சரிங்க, விற்கிறதா இருந்தாலும் சரிங்க. காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா நல்லா கோழியெல்லாம் எடுத்துக்கலாங்க. நம்ம விற்கணும் அப்படின்னா கூட கோழி கொண்டு வந்தால் விற்றுக்கலாம். அதே மாதிரி வாங்கணும் இல்லை நிறையா நம்பரில் பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கும் வராங்கங்க. இப்போ நம்ம வாங்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது ஆறுநூறு விலை சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸ் கோழி அப்படி இருந்துச்சுன்னா அது ரேட்டு கொஞ்சம் அதிகமாகும். இல்லை ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஐநூறுரூவா, நானூற்றி எழுபது, நானூற்றம்பது இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வா வார வாரம் கோழிலாம் நிறையா வருதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வியாபாரிங்களும் நிறையா வராங்க. நம்ம கோழி வாங்குறதுக்காக இருந்தாலும் சரிங்க, விற்கிறதா இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க நிறையா வராங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதில் பார்த்தீங்கன்னா எடை வெட்டு கோழி நிறையா இருக்குது. வாங்குறவங்க கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கலாம். எது ஒரிஜினல்னு பார்த்துட்டு கோழி எடுத்துக்கலாங்க. இந்த இல்லை வளர்த்துக்கு வேணும், இல்லை கறிக்கு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியூர் வியாபாரிகளும் அங்கே வந்தாங்கன்னா ஏதோ ஒரு இப்போ முன்ன பின்ன அனுசரித்து கோழி எடுத்துக்கலாம். நம்ம சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேருந்து வியாபாரிங்க நிறையா வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கும் பார்த்தீங்கன்னா காட்டுக்காரரும் நிறையா கொண்டு வராங்க. விவசாயிங்களாம் நிறையா ஒவ்வொருத்தர் ஒரு கோழி ரெண்டு கோழிலாம் கொண்டு வராங்க. அவங்ககிட்டையும் பார்த்து பேசி எடுத்துக்கிறாங்க. இது முன்ன பின்ன எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வாங்குறதும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன கொடுத்துட்டு எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தைக்கு கொண்டு வந்தாலும் எடுத்துக்கலாங்க.